வணக்கம் மக்களே. நேற்று தமிழக முதல்வர் மாண்புமிகு திரு MK. Stalin அவர்களை முன்னாள் நிதியமைச்சர் திரு ப. சிதம்பரம் அவர்கள் சித்தரஞ்சன் சாலையில் இருக்கக்கூடிய முதல்வருடைய இல்லத்திற்கு சென்று கிட்டத்தட்ட ஒரு 1.75 மணி நேரம் இருவரும் சந்தித்து பேசியிருக்காங்க. இந்த நிகழ்வு தமிழக அரசியல் ஒரு மிக முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுது. ப. சிதம்பரம் அவர்கள் முதல்வரை சந்திப்பது அப்படிங்கிறது மிகவும் அரிதிலும் அரிதான ஒரு நிகழ்வு. அவர் லேசில் போய் முதல்வரை பார்க்க மாட்டார். ஏனென்றால் முதல்வரை அரசியல் ரீதியாக சந்திப்பதற்கு அந்த கட்சியுடைய தமிழக மாநில தலைவர் அண்ணன் திரு கே. செல்வ பெருந்தகை அவர்கள் இருக்கிறார். அரசியல் சார்ந்த எந்த ஒரு முடிவையும், தொகுதி சார்ந்த, கூட்டணி சார்ந்த எந்த ஒரு விஷயங்களையும் பேசுவதற்கு செல்வ பெருந்தகை இருக்கிறார். செல்வ பெருந்தகை இல்லாமல் தனியாக முன்னாள் நிதியமைச்சர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ப. சிதம்பரம் அவர்கள் தமிழக முதல்வரை வீட்டில் சந்தித்து கிட்டத்தட்ட பல நிமிடங்கள் சந்தித்து பேசியிருக்காங்க. இந்த நிமிடம் தமிழக அரசியல் களத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சூட்டை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் களம் பரபரப்பாயிருக்கு இந்த விஷயத்தால் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான ஒரு மெசேஜை சோனியா காந்தியின் ஒரு தூதுவராக, ஒரு கடைசி தூதுவராக முதல்வரை சந்திச்சிருக்கார் அப்படின்னு சொல்லி அரசியல் நிலவரங்கள் சொல்லுது. ஏனென்றால் கடந்த 5ஆம் தேதியே, டிசம்பர் 5ஆம் தேதியே கிறிஸ் ஜோடங்கர், தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய தமிழக பொறுப்பாளர் கிறிஸ் ஜோடங்கர் தமிழ செல்வ பெருந்தகை, ராஜேஷ்குமார் எல்லாருமே முதல்வரை சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தையை ஆரம்பிங்க, நாங்கள் இந்தந்த தொகுதிகளில் போட்டியிட விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி 120 தொகுதிகளுக்கான பட்டியலை கொடுத்துருக்காங்க. இதுதான் நிலவரம். பட் ஆனால் இன்னமும் திமுக அவங்களுக்கு எந்த வித ஒரு பதிலையுமே சொல்லலை. எங்களுக்கு 15ஆம் தேதிக்குள்ள ஒரு பதிலை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. பட் இந்த நிமிடம் வரை திமுக தலைமை எந்தவித ஒரு பதிலையுமே செல்வ பெருந்தகை தமிழக காங்கிரஸுக்கு சொல்லலை. ஸோ இது வந்து இந்த விஷயம் காங்கிரஸ் மேலிடத்தும் மல்லிகார்ஜுன கார்கேக்கும் போயிருக்கு, சோனியா காந்திக்கும் போயிருக்கு. திமுக கூட்டணி மிகவும் விரும்புவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோனியா காந்தி தான். ராகுல் காந்திக்கும் பிரியங்கா காந்திக்கும் இதில் எல்லளவும் விருப்பம் இல்லை அப்படிங்கிறது தான் கள நிதம், அதான் யதார்த்தமும் கூட. ஸோ இப்படி சோனியாவின் கடைசி தூதுவராக சோனியா காந்தியுடன் மிக நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடிய நபர் தான் ப. சிதம்பரம். அவர் முதல்வரை சந்தித்து பேசியிருக்கார். இந்த நிகழ்வு தமிழக அரசியல் களத்தில் ஒரு பரபரப்பான விஷயமாக பார்க்கப்படுது. ப. சிதம்பரம் முதல்வரிடம் என்ன பேசினார், ஏன் முதல்வர் மிகப்பெரிய அளவில் டென்ஷன் ஆனார் அந்த பேச்சுக்கு அப்புறம், அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ப. சிதம்பரம் தமிழக அரசியல் ஒரு மிக முக்கியமான நபர். இந்திய காங்கிரஸில் ஒரு மிக முக்கியமான ஒரு சக்தி அப்படின்னு சொல்லலாம். சோனியா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே போன்ற நபர்கள்ட்ட மிக நெருங்கி பேசக்கூடிய ஒரு நபர். எந்தவித ஒரு அரசியல் முடிவும் வந்து அவரிடம் கலந்து ஆலோசிக்காமல் எடுக்கப்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்பேற்பட்ட நிலையில் நேற்று அவர் வந்து தமிழக முதல்வரை கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வரைக்கும் சந்தித்து பேசியிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏனென்றால் நான் ஏன் இது ஒரு மிக முக்கியமான நிகழ்வு அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த நிகழ்வின் போது செல்வ பெருந்தகை யாராவது ஒருத்தர் கூட இருந்திருக்கணும், காங்கிரஸ்லேருந்து யாராவது ஒருத்தர் கூட இருந்திருக்கணும். பட் காங்கிரஸ் கட்சி சார்பாக அவர் கூட யாருமே போல. 2 மணி நேரம் முதல்வரும் அவரும் தான் சந்தித்து பேசியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில் அவங்க என்ன பேசியிருக்காங்க, சந்திப்பில் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு நம்ம விசாரித்து சொல்லும் போது, நம்முடைய சோர்ஸ்கள்கிட்ட நம்ம பேசி சொல்லும் போது என்னென்னா, இந்த நிகழ்வு தமிழக முதல்வரை மிகப்பெரிய அளவில் டென்ஷன் ஆகிருக்கு, அவருக்கு ஒரு பதச்சம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கூட்டணி பேச்சுவார்த்தையை உடனே தொடங்கணும், திமுகவுடனான கூட்டணி பேச்சுவார்த்தையை உடனே இறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் தலைமை விரும்புது, சோனியா காந்தி விரும்புகிறாங்க அப்படிங்கிறத ஆணித்தரமாக பதிவு பண்ணியிருக்கார். நாங்கள் 5ஆம் தேதியை உங்களை சந்தித்து நாங்கள் போட்டியிடக்கூடிய 120 தொகுதியோட உத்தேச பட்டியல், 234 தொகுதியில் எங்கெங்கே போட்டியிடுறாங்கன்னு அவங்க விரும்பி சொல்லலாம் இல்லையா, அதற்குண்டான ஒரு உத்தேச பட்டியலை நாங்கள் கொடுத்துட்டோம். இன்னமும் அதில் நீங்கள் எந்த பதிலுமே சொல்லலை, கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்குது, உங்களுடைய பதில் என்ன? இது வந்து கட்சி தலைமை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா தேர்தல் மார்ச் மாதத்தில் அறிவிக்கப்பட்டுரும், பிப்ரவரி இறுதியிலே அறிவிக்கப்பட்டுருன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இன்னமும் முடிவுகளை சொல்லலை, கிறிஸ்துமஸ் வரப்போது, இன்னமும் 4-5 நாட்கள் தான் இருக்குது இந்த ஆண்டு முடிவதற்கு, இன்னமும் நீங்கள் பதில் சொல்லாமல் இருப்பது என்ன இது அப்படிங்கிறத கேட்டிருக்கார். மேலும் இந்த நிகழ்வின் போது தமிழக முதல்வர் ப. சிதம்பரத்தை கேட்டது என்ன அப்படின்னா, பிரவீன் சக்கரவர்த்தி ஏன் வந்து விஜயை போய் சந்தித்தார், நீங்கள் ஏன் கூட இந்த பக்கம் நேரடியாக செல்வ பெருந்தகையை அனுப்பி ஏன் கூட திமுக கூட கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்குறீங்க, எல்லாம் பேசுகிறீங்க, பட் அந்த பக்கம் காலையில் என்கிட்ட பேசுகிறீங்க, மத்தியானம் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி பட்டினப்பாக்கத்தில் விஜயை சந்தித்து பேசுகிறாரு, இது என்ன மாதிரியான ஒரு நிகழ்வு, கொல்லைப்புறத்தில் அந்த பக்கமும் பேசுகிறீங்களே அப்படிங்கிற விஷயத்தை ப. சிதம்பரத்திட்ட முதலமைச்சர் வந்து கடிந்து கொண்டார் அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தின அவர்கிட்ட பேசியிருக்கார். இது நம்ம திமுக தரப்பு சோர்ஸ்கள்கிட்ட விசாரித்து சொல்லக்கூடிய ஒரு செய்தி. ஸோ இது வந்து அவருக்குமே ஒரு நெருடலாக இருந்திருக்கு, ப. சிதம்பரம் அவர்களுக்குமே ஒரு நெருடலாக இருந்திருக்கு. பட் காங்கிரஸ் தலைமையை பொறுத்த வரைக்கும் சோனியா காந்தி மட்டும்தான் திமுக கூட்டணியை விரும்புகிறாங்க. பிரியங்கா காந்தியோ ராகுல் காந்தியோ இந்த கூட்டணியை விரும்புவதில்லை. இன்னும் ஒருபடி மேலே போய் சொன்னால் செல்வ பெருந்தகை அவர்கள் மட்டும்தான் திமுக கூட்டணியை விரும்புகிறார். வேற யாருமே காங்கிரஸ் கட்சியில், அதுவும் குறிப்பாக தமிழக காங்கிரஸ் கட்சியில் விரும்பலை அப்படின்னு. ஏன்னா மிகப்பெரிய அளவில் திமுகவால் ஆதாயம் அடைந்து கொண்டிருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகை. அவர் ஒரு திமுக மாவட்ட செயலாளராகவே மாறிவிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு திமுகவிற்கு ஒரு முட்டு கொடுக்கக்கூடிய ஒரு மனிதராக இருக்கிறார். ஏனென்றால் திமுகவால் பல்வேறு ஆதாயங்களை அவர் பெற்றுக் கொண்டிருக்கிறார், அதிலெல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அதனால் அவர் மட்டும்தான் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறார். மற்ற அனைவரும் வேலுச்சாமியிலிருந்து KS. அழகிரி, முன்னாள் தலைவர் திரு KS. அழகிரி வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி செல்வதெல்லாம் அவங்க குறியா இருக்காங்க. ஏன்னா ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. விஜய் வந்து 100 தொகுதிகள் வரைக்கும் காங்கிரஸ் கொடுப்பதற்கு ரெடி. பட் ஆனால் 100 தொகுதியை கொடுத்தா போட்டியிடறதுக்கு ஆள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது வேற ஒரு சிக்கல் காங்கிரஸில். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் காங்கிரஸுக்கு 50 தொகுதிகளை உறுதியாக கொடுக்கும். குறைந்தது 50 தொகுதியில் அவங்க கொடுக்க ரெடி. மேற்படி அவங்க தொகுதிகளை கேட்டாலும் கொடுக்க ரெடி. பட் போட்டியிடறதுக்கு அவங்க சைடு ஆள் இருக்கான்னு பார்க்கணும். ஸோ இதையெல்லாம் நாம் கருத்தில் கொண்டு பார்க்கும்போது காங்கிரஸ் திமுக தலைமை நெருக்கிட்டு வர்றாங்க. கூட்டணி பேச்சை இறுதி பண்ணுங்க, தொகுதி பங்கீட்டை இறுதி பண்ணணும், எல்லா விஷயத்தையும் ஃபைனலைஸ் பண்ணுங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை திமுக கொடுக்குறாங்க. ஸோ இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த தமிழக முதல்வர் ஸ்டாலின் அரசியல் நிலவரம் எப்படி இருக்குது, டெல்லி நிலவரம் எப்படி இருக்குது, டெல்லி தலைமை திமுக மீது எதுவும் அதிருப்தியில் இருக்காங்களா, இன்னும் பல்வேறு விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. என்ன மாதிரியான இருக்குது, பீகார் தேர்தலில் தோல்வி நிலவரம், ராகுல் என்ன மாதிரியான நிலைப்பாட்டில் இருக்கார், எல்லாத்தையுமே கேட்டிருக்கார். எல்லாத்தையுமே திரு ப. சிதம்பரம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. பட் அல்டிமேட் இதில் கன்க்ளூஷன் என்னென்னா, கூட்டணி பேச்சுவார்த்தையை இறுதி பண்ணுங்க, எங்களுக்கு அதிகபட்சமாக 10ஆம் தேதிக்குள், ஜனவரி 10ஆம் தேதிக்குள் உங்களுடைய முடிவை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏனென்றால் அதற்கப்புறம் தான் அவங்க தமிழக வெற்றி கழகத்துடைய பேச்சை ஆரம்பிக்கணும். இவங்க இல்லை அப்படின்ட்டாங்கன்னா அவங்க அங்கே போகணும். ஏன்னா இவங்க ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு கேட்குறாங்க காங்கிரஸ். அதை நான் திரும்பவும் பதிவு பண்ணுறேன், இடத்தை மட்டும் கேட்கல, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறாங்க. மேலும் காங்கிரஸுடைய திட்டம் என்ன அப்படின்னா, விஜய் கூட கூட்டணி போனால் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கிடைக்கும், அதிக தொகுதிகளும் கிடைக்கும். விஜயை வச்சு பாண்டிச்சேரியிலையும் ஜெயிக்கலாம், விஜயை வச்சு கேரளாலையும் ஜெயிக்கலாம். ஏனென்றால் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளர் திரு KC Venugopal அவர்களுக்கு கேரள மாநிலத்துடைய முதலமைச்சராகணுங்கிற ஒரு மிகப்பெரிய கனவு இருக்குது. ஸோ அதனால் அவர் தமிழக வெற்றி கழகத்து கூட தான் கூட்டணி போகணும்னு ஒரு பக்கம் பிரியங்கா காந்தியை ராகுல் காந்தியை நெருக்கிக்கிட்டு இருக்கார். கிட்டத்தட்ட 90% பிரியங்கா காந்தி தமிழக வெற்றி கழகத்தோட போங்க அப்படின்னு சொல்லி இசைவு கொடுத்து விட்டதாக, உத்தரவு கொடுத்து விட்டதாக செய்திகள் வருது. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது திமுக தலைமை கடுமையான நெருக்கடியில் இருக்காங்க அப்படிங்கிறது தான் தெரியுது. ஸோ ப. சிதம்பரத்தின் இந்த சந்திப்பு திமுக தலைமைக்கு ஒரு மிகப்பெரிய எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான் செய்தியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.